விந்தணுக்கள் ஒரு 5 மில்லியனுக்கும் குறைவாக இருக்குது, ஒரு 50 லட்சம் அதை விட குறைவாக இருந்தால் IVF போயிடுறது நல்லது. டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லக்கூடிய பெண்ணினுடைய கருமுட்டையை கலெக்ட் பண்ணி கணவருடைய விந்தணுவோடு சேர்த்து கருவாக்கி கருவை கர்ப்பப்பையில் வைக்கிறது சக்ஸஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க குழந்தையோட போயிடலாம். இல்லை ரொம்ப குறைவாக இருக்குது, 10 லட்சம் அல்லது அதுக்கு குறைவாக சில அணுக்கள் தான் இருக்குது, இல்லை அணுக்களே இல்லை அப்படின்னா விந்து பையிலேருந்து விந்தணுக்களை ஊசி மூலமாக எடுக்கலாம். இந்த ஸ்பெர்ம் ரிட்ரீவல் டெக்னிக்னு பார்க்குறோம். அந்த டெக்னிக் மூலமாக விந்து எடுக்க முடியும். எடுத்து விந்தணுக்களை எடுத்து கிடைக்கிற விந்தணுக்களை பெண்ணுடைய கருமுட்டையில் இன்ஜெக்ட் பண்ணி கருவாக்கி கருவை கர்ப்பப்பையில் வைக்கலாம். இந்த மாதிரியான முறைகள் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. வேரிகோசீல் பண்ணுறதுனால கொஞ்சம் விந்து இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ உலக அளவில் இது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. 2005, 10 அந்த காலகட்டங்களில் வேரிகோசீல் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தோம் உலகமெங்கும். இப்போது அதனுடைய முக்கியத்துவம் மாறி இருக்குது. நவீன வேரிகோசீல் பண்ணி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வெயிட் பண்ணி சக்ஸஸ் ஆகிறத விட அந்த செலவை வந்து நவீன சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தணுன்னா சக்ஸஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உலகமெங்கும் இப்போ ரொம்ப பண்ணுறதில்ல. 15% ஆண்களுக்கு வேரிகோசில் இருக்குது. அவங்களாம் பல பேர் குழந்தை பெற்றுட்டு போயிடுறாங்க, அவங்களுக்கு தெரியறதும் இல்லை. ஒரு 40% குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வேரிகோசில் ரெண்டு பக்கமும் இருக்கிறத பார்த்துருக்காங்க. 80% தம்பதிகளுக்கு ரெண்டாவது குழந்தை இல்லைன்னு வர்றவங்கள நிறைய பேருக்கு இந்த வேரிகோசில் இருக்குது. ஸோ வேரிகோசில் யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணலாம்? வயது குறைவாக இருக்கிறவங்களுக்கு, ஸ்பெர்ம் அணுக்கள் நல்லா இருக்கிறவங்களுக்கு, வேரிகோசில் கிரேடு 3, 4ன்னு நல்லா பெருசாக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பண்ணலாம். அடுத்து வந்து விந்து குழாயில் அடைப்பு இருந்தால் அடைப்பை நீக்கிட்டு அறுவை சிகிச்சை பண்ணலாம். அதான் அந்த படத்தில் பார்க்குறீங்க. அடைப்பை நீக்கிட்டு அறுவை சிகிச்சையில் எப்படி பண்ணுறாங்க, பல்வேறு அறுவை சிகிச்சைகளும் அதற்கான சக்ஸஸ் ரேட்டும் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணலாம். இதை தவிர விந்தணுக்களே இல்லை, எசூஸ்போமியான்னு வருது. விந்தணுக்களே இல்லாத ஆண்களுக்கு அது வந்து ஒரு முட்டுச்சந்தில் நிற்கிற மாதிரி, அது ஒரு முழு டெட் எண்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, முட்டுச்சந்து. அதுக்கப்புறம் வழி இல்லையா இருக்குது. விந்து பைகள்லேருந்து டீசே, பீஸா, மீசா போன்ற முறைகளில் விந்தணுக்களை எடுக்க முடியும். அதை எடுத்து பெண்ணினுடைய கருமுட்டையில் இன்ஜெக்ட் பண்ணி கருத்தரிக்கலாம். இதுதான் படத்தில் பார்க்குறீங்க. விந்து பைகள்லேருந்து அந்த மைக்ரோ, அந்த டியூபியூல்ஸில் இருந்த அந்த சின்ன குழாய்கள்லேருந்து விந்தணுக்களை எடுக்க முடியும். இது மீசா டீசான்னு. தொடர்ந்து பேசுவோம்.